டே யூடியூப் எங்கடா rd?
அடங்கொம்மா.
ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் rd. என்னடா யூடியூப்க்கு வந்து ரெண்டு வாரமாச்சு அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதாவது எக்ஸாம் வந்துச்சு நண்பர்களே, அதனால வந்து நல்ல வீடியோ போட முடியல. துரைக்கு எக்ஸாம் வந்தால் வீடியோ போட மாட்டேங்கலான்னு கேட்பீங்க. நான் என்ன பண்ணுவேன் நண்பர்களே, செல்ல தொட்டா எக்ஸாம் வருதுன்னு பயமுறுத்தி விட்றாங்க. சரி, வீடியோக்குள்ளே வருவோமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முடிவில் ரெண்டு சீரிஸ் பட்டையாக கிளப்பிக்கிட்டு இருக்கு. இந்த ரெண்டு சீசனோட வில்லனுக்கும் எனக்கு சண்டை தான். எவன் ஜெயிக்கிறான் பார்ப்போம். டேய் இது உன் கண்டென்ட்டே இல்லை தானே அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் அது என் கண்டென்ட் தான். இந்த என்டர்டைன்மெண்ட் சீரீஸில் எல்லாமே அடங்கும். ஆனால் அது போட்டு ரொம்ப நாளாச்சு, அதனால தான். என்ன ஃபஸ்ட்டாக போடுறது கொஞ்சம் கிரிஞ்சாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ பேசிக்காக நான் ரெண்டு சீரிஸை பற்றி பேசுறதுனால ரெண்டு சீரிஸோட கதையினால சொல்ல முடியாது. கதையை சொன்னால் இந்த வீடியோ ரொம்ப பெருசாக போகும். ஏன்னா ரெண்டு கதையும் வந்து வித்தியாச வித்தியாசமாக இருக்கிறனால இதை சொல்கிறக்குள்ளே நீங்கள் வாய் வெடிச்சு சதறிடும்.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
ஸோ கைஸ், ஃபஸ்ட்டாக வெக்னா கிட்டே வந்துடுவோம். வெக்னா கிட்ட இருக்கிற எல்லா பவர்ஸும் வந்து போனால் ஒவ்வொன்றா சொல்லுவோம். எலும்பு தோலுமா இருக்கிற அந்த வெக்னாவோட மொதல் பவரை பார்த்துருவோம். மொதல் பவர் வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் கண்ட்ரோல். மற்றவங்க மனசு எது கவர்ந்தாலும் பட் பெனிவேஸ் கிட்ட இது ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ இதுக்கு அடுத்து பவர் என்னதுன்னா டெலிகினைசிஸ். வெக்னா கிட்ட இருக்கிற ஒரு ஓப்பியான பவரை சொல்ல முடியும். இதனால் மனுஷங்க பொருள் எதை வேணால் இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கையை வச்சு மார்க்கெட் முடியும்.
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
சரி, டெலிகினைசிஸ் எடுத்து ஓரமாய்ப்பா. அடுத்து வந்து போனால் மைண்ட் ரியலும், அடுத்து வந்து போனால் அப்சைட் டவுன் கட்டுப்பாடு. ஒரு பவர் மொக்கதே, இன்னொரு பவர் சொல்கிறேன். இந்த பவர் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்சைட் டவுன் உலகத்தை கட்டுப்படுத்த முடியும். அதாவது இது வந்து பண்ணால் நினச்ச நேரத்துக்கு வந்து பண்ணால் சாதா உலகத்துக்கும் அந்த அப்சைட் உலகத்துக்கும் ஈஸியாக வர முடியும்.
வணக்கம்னா மாப்பிள.
முடிச்சு விட்டீங்க போங்க.
சரி, அரைச்ச மாவு அடைக்கக்கூடாதுல, வாங்க பென்னிவேஸ்க்கு போவோம். சரி, குழந்தை எதுங்கிறது பென்னிவேஸோட பவரை பார்த்துருவோம். பென்னிவேஸோட மொதல் பவர் என்னதுன்னா பயமூட்டும் சக்தி, அதாவது ஃபியர் அர்த்தம். இதுக்கு அர்த்தம் என்னதுன்னா குழந்தைகளை சாதனமான திங்காது, பயமூர்த்தி திங்கும்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
நம்ம பென்னிவைஸ் ஒரு அவ்வே சண்முகி படத்தில் வர்ற கம கமல் மாதிரி. ஏன்னா அவனால் எந்த கெட்டப் வேணால் மாற முடியும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஃபைட் ஆரம்பிக்க முன்னாடி ஒரு சின்ன கரெக்ஷனோடு போயிட்டு வருவோமா. அதாவது இந்த பென்னி வயசுக்கும் வெக்னாக்கும் சில எனிமீஸ் இருப்பாங்க. அந்த எனிமீஸ் பற்றி பேசிட்டு வந்துடுவோம். ஏன்னா அது வந்து ரொம்ப சிரிப்பாக இருக்கும்.
Hey, hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
Stranger திங்ஸோட main வில்லனை வெக்னா நினச்சேங்க, கடைசி ஏதோ ட்ராகனுங்கிறாங்க. நான் மைன்கிராஃப்ட் ட்ராகன் நினச்சிட்டு ஒன்று சில. சரி, இந்த ஆப்பிரிக்க தலைவனோட வில்லன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு அஞ்சு குழந்தைங்க தான். இந்த அஞ்சு குழந்தைய காப்பாற்றுருக்காத நம்ம கிங் ஸ்டீவ் வராப்பில் சும்மா மாஸ் நல்லா. நான் என்னமோ இவனை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு ஆகா பயங்கரமான வில்லனாக இருப்பானோ, அப்படி இப்படி அடிச்சு போட்டானோ, கிங் ஸ்டீவ் செத்துருவானோ அப்படிலாம் நினச்சேன். ஃபோர்த்து சீசனில் நெருப்பு போட்டு சொல்லி முடிச்சிட்டாங்க. கத்திரிக்கு அது மண்டி போட்டு அவன் இடத்துல லெவனே போட்டு தள்ளிடுச்சு.
என்னடா வீட்டுல அடிக்கிறீங்க?
இந்த பக்கம் பெண்ணு வயசு கிட்ட வந்தா தலைவனுக்கு பலத்தை கொடுத்த சரி, கடைசியில் ஐக்கியோ கொடுத்த மறந்துட்டேப்பா. சுற்றுல பரந்தரம் நடந்த வரப்பே தெரிஞ்சு போச்சு உன் ஜோலி எவனோ முடிச்சிருவாங்கன்னு. ஸ்ட்ரேஞ்சர் சிங்ஸ் ஸ்டீவ் இட்டுனா அவன் ரிச்சுங்கிற மாதிரி கடைசியில் நடுவரில் காமிச்சிட்டு பாய் பாய்ன்னு சொல்லிட்டு போயிட்டான். மனசில் இட்டாச்சு நினைப்புன்னு காக்கா மாதிரி வந்தாப்புல கடைசியில்.
டீசெண்டாக சொல்லணும்னா இந்த ரெண்டு பேர் போட்டியில் யார் ஜெயிக்கிறான்னா பென்னி வைஸ் தான். என்னடா பதவி ஈஸியாக அவன்கிட்ட கொடுத்துட்டு அப்படிங்க கேட்க தோணும். நம்ம தலைவனுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு பவர் இருக்குது. அதுதான் வந்து பண்ண டெட் லைட்டு, இன்னொன்று இன்ஃபினிட்டி. இன்ஃபினிட்டான்னு உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட சாகவே மாட்டாங்க. நீ டெலிகினஸ் பவர் மூலமாக காரை தூக்கி அவன் மேலே போட்டாலும்
ஹம் தூ பாப்பா.
அவ்வளோ நம்ம வெக்னா கெண்டு கார்டு போட்டு கண்ணீரஞ்சல் போஸ்டர் போட்டு ஒட்டிட வேண்டியதுரே. ஸோ இதில் இட்டு தான் வின்னு.